ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அன்பினசுரனுனை அணைக்கத் துடிக்கிறேன் நாவல் பகுதி 18. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அக்னி உயிரின் காதலை நினைத்து மட்டுமே, அதை நழுவ விட்டதை நினைத்து மட்டுமே வருத்தப்பட்டாள். நல்ல வாழ்க்கையே ஆனாலும் தனக்கு சொந்தமில்லாத வாழ்க்கை என்று என்றோ அவள் மனதில் நினைத்து கொண்டதால் இழந்த இந்த வாழ்க்கையை நினைத்து அவள் சிறிது கூட வருந்தவில்லை. முழுசாக 2 நாட்கள் கூட அவள் உயிரோடு இருக்கவில்லைதான். ஆனால் அவன் பொழிந்த காதலும் பாசமும் இந்த ஒரு ஜென்மத்துக்கு அவளுக்கு போதுமானதாக இருந்தது. அன்பில் அசுரன் என்றுதான் கூற வேண்டும். அவ்வளவு பாசத்தை பொழிந்து அவளை திக்கு முக்காட வைத்து விட்டான். இந்த பாசத்தை நந்திதான் நழுவ விட்டது அவளது முட்டாள்தனம். ஆனாலும் அது அவளுக்கே திரும்ப கிடைக்கப் போகிறது. அதுதானே நியாயம். அது அவளுக்கு தானே சொந்தம். சிந்தனையில் ஆழ்ந்திருந்தவளின் செல்போன் ஒலி அவளை தன்னிலைக்கு கொண்டு வந்தது. படுக்கையில் சாய்ந்து அமர்ந்திருந்தவள் கை நீட்டி அருகில் இருந்த செல்போனை எடுத்தாள். அத்தை என்று டிஸ்பிளே காட்ட அழைப்பை ஏற்றவள், சொல்லுங்க அத்தை என்றாள். என்னம்மா, ஒரே நாள்ல என்னுடைய மகனுடைய பாசம் உனக்கு கசந்துடுச்சா? இப்படி சொல்லாம கொள்ளாம உன்னுடைய வீட்டுக்கு போயிட்ட? சாரி அத்தை, நீங்க வர்ற வரைக்கும் இருந்து உங்களை பார்த்துட்டு வந்திருக்கணும், தப்புதான். ஆனா அத்தை, உங்க மகனுடைய பாசம் கசந்துருச்சுன்னு நீங்க சொன்னா அது தப்பு. அவருடைய பாசம் என்னைக்குமே எனக்கு கசக்காது. ஆனா அந்த பாசத்துக்கு சொந்தக்காரி நான் இல்லையே அத்தை, அவ அங்கதானே இருக்கா. அத அவரே அவர் வாயால சொல்லும் போது சுயநலமா நான் என்னை பத்தி மட்டும் சிந்திக்கிறது தப்பு தானே. அது மட்டும் இல்ல, மனசுக்குள்ள ஒருத்திய வச்சுட்டு அவரால எப்படி என் கூட நிம்மதியா வாழ முடியும்? என் கூட இருக்கிற ஒவ்வொரு நொடியும் அவருடைய மனசு வேற ஒருத்திக்காக ஏங்குதுன்னா? அவள் குரல் தழுத்தழுத்தது. அத எந்த பொண்ணால அத்தை தாங்கிக்க முடியும்? என் இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு அது புரியும். அவரும் நிம்மதியா இல்லாம நானும் நிம்மதியா இல்லாம எதுக்கு அத்தை இப்படி ஒரு வாழ்க்கை? அதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு சொல்லுங்க. அவராவது நிம்மதியா சந்தோஷமா இருக்கட்டுமே. அப்ப உன்னுடைய நிம்மதி சந்தோஷம்? அத்தை ரெண்டு பேருமே நிம்மதியை இழந்து தவிக்கிறதை விட யாராவது ஒருத்தர் நிம்மதியா சந்தோஷமா இருக்கிறதுல தப்பில்ல. அப்படி நீ முடிவு பண்ணா அத அவன் ஒத்துப்பானா? கண்டிப்பா ஒத்துப்பாரு. ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். என்ன அவருக்கு எத்தனை நாள் பழக்கம்? கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதோ 1-2 தடவை பார்த்திருப்பாரு. அதுக்கப்புறமா இப்போ 2 நாள் கூட முழுசா இல்ல. என்னுடைய சந்தோஷத்தை விட நந்திதா சந்தோஷம் இப்ப அவருக்கு பெருசா படுது. இடையில நான் எதுக்கு நந்தி மாதிரி?
சரிம்மா, உங்ககிட்ட பேசி என்னால ஜெயிக்க முடியாது. இது உங்க ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற பிரச்சனை. இதுல நான் தலையிட்டு பிரச்சனையை பெருசாக்க விரும்பல. உங்க ரெண்டு பேருக்கு என்ன தோணுதோ அதை நீங்க ரெண்டு பேரும் செய்யுங்க. தள்ளி நின்று நான் வேடிக்கை மட்டும் பாக்குறேன். ஆனா இந்த அத்தையை நீ மறந்துடாத. நான் உன்னை ஒரு நாளும் வெறுக்கல, உன்னையே தான் நினைச்சிட்டு இருக்கேன். அடிக்கடி போன் பண்ணு, முடிஞ்சா வந்து என்னை பார்த்துட்டு போ. கண்டிப்பா அத்தை. அழைப்பை துண்டித்து அவள் செல்போனை படுக்கையில் வைக்கும் போது அதோ அரைவாசலில் யாரோ நிற்கிறார்கள். யார் என்று பார்த்தவள் அது உயிர் என்று கண்டு திகைத்து போனாள். உண்மையிலேயே அவன் தன்னை தேடி வரமாட்டானா என்று அவள் மனம் ஏங்கிக் கொண்டிருந்த நிமிடங்கள் இது. அவனை விட்டு விலகி வந்து விட்டாள்தான். ஆனால் அவனது காதலுக்காக அவள் மனம் ஏங்கதான் செய்கிறது. அவள் பேசிய அனைத்தையும் அவன் கேட்டு விட்டான் என்று அவனது கௌரவமான முகம் அவளுக்கு உரக்க கூறியது. படுக்கையிலிருந்து அவள் எழுந்து நிற்க அவளை நோக்கி வந்தவன், நான் வேண்டான்னு முடிவு பண்ணி என்னை தூக்கி எறிஞ்சிட்டு நீ உன்னுடைய வீட்டுக்கு வர ஒரு நிமிஷம் கூட உனக்கு தேவைப்படல. ஆனா இந்த ஒரு இரவை கூட நீ இல்லாம என்னால தாண்ட முடியல. இன்னைக்கு போட்டும், நாளைக்கு வந்து உன்னை கூட்டிட்டு போலான்னு தான் நினைச்சேன். ஆனா முடியல. உன்னை தேடி ஓடி வந்துட்டேன். அவனது அந்த வார்த்தை அவள் மனதில் ஒரு குளிர் தென்றலாக வீசியது. அது புண்பட்ட அவள் மனதிற்கு ஆறுதலாகவே இருந்தது. நான் சொன்னது உண்மைதான். நந்திதாவை நான் நேசிக்கிறேன். ஆனா அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க தான் விரும்புறேனே தவிர அவளோட சேர்ந்து வாழ நான் விரும்பல. அவள் அருகில் வந்து விட்டான் உயிர். கை நீட்டி அவள் கரத்தை பிடித்தவன், வா நம்ம வீட்டுக்கு போலாம் என்று அழைக்க, பிளீஸ் என்னை விடுங்க. ஏன் நான் தொட்டா சுடுதா? ஆமா, மனசுக்குள்ள ஒரு தீ வச்சுக்கிட்டு நீங்க என்ன தொடும்போது எனக்கு சுடுது. அக்னி, தேவையில்லாத இந்த வசனம் என்னை காயப்படுத்த மட்டும்தான் உதவும். நான் உன்னை விட்டுட்டு போக உதவாது. உன்னை விட்டுட்டு போகணுன்ற எண்ணத்தோட நான் இங்க வரல. உன்னை கூட்டிட்டு போக தான் நான் இங்க வந்திருக்கேன். என் கூட வா. நான் தான் சொன்னேனே அக்னி, மனசுல உன்னை வச்சுட்டு வெளியே உன்னை பேசாத. உன்னுடைய மனம் எனக்காக ஏங்கிட்டு இருக்குன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனாலும் என்னுடைய காதலுக்காக நீ ரொம்ப சாமர்த்தியமா என்கிட்ட இருந்து நழுவ பாக்குற. அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அது தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் உன்னை என்னால எப்படி விட முடியும்? நீ என் கூட வா. நான் பொய் சொல்லலைங்க. உண்மையிலேயே என்னால உங்க கூட நிம்மதியா வாழ முடியாது. உங்க மனசுக்குள்ள நந்திதா இருக்கா? அந்த நினைப்பு என்ன கொன்னு தின்னுடும். நான் இங்கே இருக்கேனே, பிளீஸ்.
ஓகே, நீ என் கூட வாழ வேண்டாம். உன்னால நிம்மதியா என் கூட வாழ முடியாது, அதை நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா நீ என்ன முழுசா புரிஞ்சுக்கிற ஒரு நாள் வரும். அன்னைக்கு நீ கண்டிப்பா உன் மனசை மாத்திப்ப. அது வரைக்கும் உனக்காக காத்திருக்க நான் தயாரா இருக்கேன். ஆனா அதுக்காக உன்னை இங்கேயே விட்டுட்டு போக எல்லாம் நான் விரும்பல. நீ என் கூட என்னுடைய வீட்டுல என்னுடைய ரூம்ல தான் இருக்கணும். இல்லங்க, பேசாத அக்னி. உனக்கு இந்த இடத்துல வேற சாய்ஸ் நான் கொடுக்கல, கொடுக்கவும் மாட்டேன். வா. இல்லைங்க, என்னை விட்டுடுங்க. நான் உங்களை புரிஞ்சுக்கிற வரைக்கும் நான் இங்கேயே இருக்கேனே, அதுதானே நல்லது. எங்கே இருந்தா நீ என்னை எப்படி புரிஞ்சுப்ப? நீ என் கூட இருந்தாதான் என்ன புரிஞ்சுக்க முடியும். நீ என் கூட வா. நீ வராட்டி உன்னை தூக்கிட்டு போகவும் நான் தயங்க மாட்டேன். எப்படி வசதி? போகவில்லை என்றால் கண்டிப்பாக தன்னை தூக்கி செல்வான் என்று அவளுக்கும் புரிந்தது. அவன் அதற்கு தயாராகிறான். சரி, நான் வரேன். ஆனா என்னுடைய அனுமதி இல்லாம நீங்க என்ன தொடக்கூடாது. சிரித்தவன், இந்த தண்டனை எனக்குன்னு நினைக்காத அக்னி, உனக்கும் சேர்த்துதான். அவள் பேசவில்லை. அவள் கரத்தை விடுவித்தவன் வாசலை நோக்கி கையை நீட்டி பிளீஸ் என்றான். அவனது இந்த பணிவு அவளை சிலிர்க்க செய்தது. தனக்காக இவன் இந்த அளவு இறங்கி வர வேண்டிய அவசியம் என்ன? அந்த அளவு தனக்கு என்ன சிறப்பு இருக்கிறது? அந்த அளவு அவன் தன்னை நேசிக்கிறானா? ஆனால் அவன் மனதில் நந்திதா இருக்கிறாளே. அப்படி இருக்கும்போது தன்னை எப்படி இந்த அளவு நேசிக்க முடியும்? அவளுக்கு புரியவில்லை என்றாலும் அவனது விலை மதிப்பில்லாத பாசத்தில் அவள் சொக்கிதான் போகிறாள். அவனது வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அவள் கால்கள் வாசலை நோக்கி நடக்க அவளோடு நடந்தான் உயிர். இருவரும் அறையிலிருந்து ஒன்றாக வெளியே வரும் வரை மூச்சை பிடித்துக் கொண்டு அவர்களுக்காக காத்திருந்த அப்பா, அம்மா, அகத்தியன் மூவரின் உயிரும் இப்போதுதான் திரும்பியது. மாமா, நான் அக்னியை கூட்டிட்டு போறேன் என்றவன், அகத்தியா, நீ நாளைக்கே அப்பாவோட நான் சொன்ன காலேஜ்ல போய் பாரு. ஏதாவது தேவைன்னா தயங்காம என்ன கூப்பிடு. நான் ஒன்னும் உங்களுக்கு அந்நியம் இல்ல, புரியுதா? சரி என்று தலையசைத்தான் அகத்தியன். அக்னியின் அம்மாவை பார்த்த உயிர், அத்தை, இனிமே உங்க பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்தா முதல்ல என்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தாளான்னு கேளுங்க. இல்லன்னு அவ சொன்னா உடனே அடுத்த ஆட்டோ பிடிச்சு அவளை திருப்பி அனுப்பிடுங்க. அக்னியின் அம்மா சிரித்தார். சரி அத்தை, நான் அக்னியை கூட்டிட்டு போறேன் என்றவன் வாசலை நோக்கி நடக்க அப்பா அம்மா தம்பியை பார்த்து தலையசைத்து விட்டு அவனோடு சென்றாள் அக்னி. இந்த இரவு உயிர் திடீரென்று எங்கு புறப்பட்டு சென்றான்? எதுவும் அவன் சொல்லவில்லையே. ஏதும் அவசர வேலை இருக்குமோ? அத்தை ஹாலில் அமர்ந்திருப்பதை கூட கவனியாது அல்லவா வேகமாக வெளியே சென்றான். எங்கு சென்றிருப்பான்? இப்படியெல்லாம் சிந்தித்தபடி ஹாலில் அமர்ந்திருந்த நந்திதாவுக்கு அக்னியோடு வீட்டிற்குள் நுழைந்த உயிர் பேரதிர்ச்சியை தான் கொடுத்தான். இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. அவள் முகத்தில் ஈ ஆடவில்லை.
அக்னியோடு உயிர் மாடி ஏறும்போது தன் அறையிலிருந்து மிகவும் தற்செயலாக வெளியே வந்த அவன் அம்மா அந்த காட்சியை கண்டு முகம் மலர்ந்தார். கவிதாவும் அவள் அம்மாவுக்கும் மகிழ்ச்சி தாளவில்லை. ஆனால் நந்திதாவும் அவள் அப்பா அம்மாவும் அதிர்ச்சியோடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அறைக்குள் வந்ததும் முதல் வேலையாக தன் தலையணை போர்வை இரண்டையும் எடுத்து அக்னி தரையில் போட்டாள். அதை இரண்டையும் எடுத்து உயிர் படுக்கையில் போட மீண்டும் அவள் அதை இரண்டையும் கையில் எடுக்க, உன்னோட அனுமதி இல்லாம என்னுடைய மூச்சு காத்து கூட உன் மேல படாது. என்ன நீ நம்பலாம். நீ இங்கேயே தைரியமா படுக்கலாம். இல்ல கீழே தான் படுப்பேன்னு அடம் பிடிச்சா நீ கீழே படுக்க வேண்டாம், உனக்கு பதிலா நான் கீழே படுக்கிறேன். என்ன சொல்ற? படுக்கையிலிருந்து எடுத்த தலையணை போர்வை இரண்டையும் அக்னி அப்படியே படுக்கையில் போட்டுவிட்டு படுக்கையில் ஏறி படுத்து கொண்டதோடு போர்வையை எடுத்து தலை வழியாக மூடியும் கொள்ள சிரித்தவன் உடை மாற்றிவிட்டு அவள் அருகில் நெருக்கமாக வந்து படுத்தான். ஆனால் அவளை ஒட்டவோ உரசவோ இல்லை. மறுநாள் உயிர் அலுவலகம் செல்லும் வரை பொறுமையாக காத்திருந்த நந்திதா அவன் சென்றதும் வேகமாக மாடி ஏறி உயிர் அறைக்கு வந்தாள். செல்போனில் யாருடனோ பேசிக் கொண்டிருந்தாள் அக்னி. அவளை கண்டதும், அகத்தியா, நான் அப்புறமா உனக்கு போன் பண்றேன் என்று கூறி அழைப்பை துண்டித்து விட்டு நந்திதாவை பார்த்தாள். ஏய், உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரண இது எதுவுமே கிடையாதா? அத்தான் தான் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டார்ல, அப்புறமா எதுக்குடி அவரோட ஒட்டிக்கிட்டு இருக்க? எங்க பாரு, நானா இந்த வீட்டுக்கு வரல, உன் அத்தான் தான் என்னை இங்க கூட்டிட்டு வந்தாரு. உன் வாழ்க்கையை தட்டி பறிக்கணும்ன்ற எண்ணத்தோட நான் இங்க வரல. என்னால முடிஞ்ச அளவு நான் உன் அத்தான் கிட்ட இருந்து விலகிதான் இருக்கேன். முடிஞ்சா நீ உன் அத்தான உன் கைக்குள்ள போட்டுக்க பாரு. தேவையில்லாம என்கிட்ட வம்புக்கு வராத. நந்திதா அறைக்குள் நிற்பதை கூட பொருட்படுத்தாது அறையிலிருந்து வெளியே சென்றாள் அக்னி. பகுதி 18 நிறைவடைந்தது. பகுதி 19 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.